ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, IAS Exam எழுதுகிறவங்களுக்கு ஒரு சூப்பரான திட்டத்தை வந்து தான் பார்க்க போகிறோம். அதாவது நிறைய யூனிவர்சிட்டிஸ்லாம் அந்த பல்கலைக்கழகங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாகவே வந்து பார்த்திங்கன்னா கோச்சிங் கிளாஸ் வந்து வைக்கிறாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியிலேருந்து அதாவது உதவித்தொகையும் கொடுத்து கோச்சிங் கிளாஸும் வந்து பார்த்திங்கன்னா கற்றுக் கொடுக்குறாங்க. அதை பற்றி எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய பாரதியார் பல்கலைக்கழகத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா IAS படிக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு அருமையான வாய்ப்பாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க IAS படிக்கலைனாலும் பரவாயில்ல, உங்கள் பக்கத்து வீட்லேயும் சரி, உங்களுடைய ரிலேட்டிவ், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது IASக்கு கண்டிப்பாக அந்த எக்ஸாம் எழுதுவாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பாரதியார் பல்கலையில் சிவில் சர்வீஸ் தேர்வுக்கு 3000 ரூபாய் மாத உதவித்தொகையுடன் இலவச பயிற்சி பெற விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து கோவை பாரதியார் பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் சார்பில் சிவில் சர்வீஸ் முதல்நிலை தேர்வு வரும் 2021ஆம் ஆண்டு ஜூன் 27ஆம் தேதி நாடு முழுவதும் நடைபெற உள்ளது. இதற்கான முழு நேர இலவச பயிற்சி பாரதியார் பல்கலைக்கழகத்தில் வரும் பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி முதல் தொடங்கப்பட உள்ளது. இதற்காக மாணவ மாணவிகள் வரும் ஜனவரி 30ஆம் தேதிக்குள் நடத்தப்படும் நுழைவுத் தேர்வு அடிப்படையில் தேர்வு செய்யப்பட உள்ளனர். அதாவது விண்ணப்பிக்கிறதுக்கு இந்த லிங்கை கிளிக் பண்ணி விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஆன்லைனில் பண்ண முடியாது. இந்த Application ஃபார்முக்கான லிங்க்கு, PDF எல்லாமே வீடியோக்கு கீழே இருக்கிற அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஒன்ஸ் டவுன்லோட் பண்ணி தேவையான டாக்குமெண்ட்ஸ்லாம் அட்டாச் பண்ணி அவங்க சொல்லியிருக்க இந்த அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சென்ட் பண்ணி, அதாவது போஸ்டல் பண்ணுற மாதிரி இருக்கும். பாரதியார் பல்கலைக்கழகம் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் பயிற்சி இயக்குனர், அண்ணா நூற்றாண்டு நினைவு குடிமை பணியகம் பயிற்சி மையம், நாச்சிமுத்து அரங்கம், கோவை 46ங்கிற இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்கு டேட்னா வந்து பார்த்தீங்கன்னா 5/1/2021க்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல 20 இருக்குது, 21, அதாவது 2021 ஜனவரி 5ஆம் தேதிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும். அதுக்கு மேலே வந்து எந்த ஒரு அப்ளிகேஷனுமே அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு நல்ல வாய்ப்பு. அதாவது அமௌண்ட்டும் அவங்க வந்து ஸ்காலர்ஷிப்பும் கொடுக்குறாங்க, ஃபுட் அண்ட் அக்காமடேஷனோட வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. யாருமே இந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்க. இது மாதிரி நிறைய யூனிவர்சிட்டிஸ்லாம் வந்து கவர்மெண்ட் தரப்புலேருந்து அவங்க அப்ரூவல் வாங்கி இந்த கோச்சிங் கிளாஸ் வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒன்ஸ் உங்களுக்கு பக்கத்தில் எந்த லொக்கேஷன் இருக்கோ, கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர் போய்க்கலாம், மதுரைனா மதுரை போய்க்கலாம், சென்னைனா சென்னை போய்க்கலாம். இந்த 3 டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா யூனிவர்சிட்டி பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோச்சிங் கிளாஸ் வந்து நடக்குது. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இதுக்கு வந்து நான் வந்து படிக்கணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்கன்னா இந்த இதில் நீங்கள் வந்து இணைஞ்சு நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா கோச்சிங் கிளாஸுக்கு ஃப்ரீயாகவே எடுத்து படிச்சுக்கலாம். இந்த வீடியோ வந்து அதிகமாக வந்து ஷேர் பண்ணி விடுங்க உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல் ஒரு புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.